கோவையில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை ஹெல்த் பேசிக்ஸ் உடன் இணைந்து குழந்தைகள் மேம்பாட்டு மையத்தை தொடங்கியுள்ளது. கோவை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை ஹெல்த் பேசிக்ஸ் உடன் இணைந்து அறிவுசார் குறைபாடுகள் உள்ள குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. இதற்காக ஹெல்த் பேசிக்ஸ் மற்றும் ராமகிருஷ்ணா மருத்துவமனை இணைந்து குழந்தைகள் மேம்பாட்டு மையத்தினை தொடங்கியுள்ளது. இந்த மையம் அதிநவீன வசதிகளுடன் அறிவுசார் மற்றும் கற்றல் குறைபாடுகள் கொண்ட குழந்தைகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. குழந்தைகள் முழுமையான வளர்ச்சிக்கு தேவையான கவனிப்பை பெறுவதை இந்த மையம் உறுதி செய்கிறது. இதனை சங்கரா கண் மருத்துவமனையின் நிறுவனரும் நிர்வாக அறங்காவலருமான பத்மஸ்ரீ டாக்டர் RV Ramani Ramakrishna central பள்ளியில் தொடங்கி வைத்தார். இதில் SNR sons அறக்கட்டளை தலைவர் கௌதமன், அறக்கட்டளையைச் சேர்ந்த சுவாதி, ரோஹித், கோவை பிளே ஸ்கூல்ஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
ஏன்னா நிறைய குழந்தைங்க நமக்கே தெரியாது, பிறக்கும் பொழுதே சில ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது அந்த குழந்தைங்களுக்கு. அதை வந்து நம்ம மைல்ஸ்டோன் டிலேன்னு சொல்லுவோம். ஒரு குழந்தை வந்து இந்த ஏஜில் இந்த இது செய்யணும், இந்த ஏஜில் பேசணும், இந்த ஏஜில் எல்லாரையும் பார்க்கணும், இந்த ஏஜில் நடக்கணும்லாம் இருக்கிறது டிலே ஆகிறதுக்கு there are certain anomalies, சில ப்ராப்ளம் இருக்குது. முதல்ல இருந்தது. இப்போ நம்ம முதல்ல இப்போ ரொம்ப அதை அவேராக இருந்து இதை செக் பண்ணி, இப்போ ஆட்டிசம்னு எல்லா இடத்துலையும் கேட்டிருப்பீங்க, நிறையா இருக்குது, நிறையா பார்க்குறோம். அந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்வை அமைச்சு கொடுக்கணுன்னாக்க இந்த மாதிரியான ஒரு செட்டப் is very important.